அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. அதில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் பல வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பா பாருங்கள். அடுத்து இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள் எடுத்த எடுப்பில் அதில் ஒரு செய்தியை விட்டு போனதாக நினைக்கிறோம். அல் அஸ்கா பள்ளிவாசலில் நேற்று ஜும்மாவில் நாற்பதாயிரம் பேர் தொழுதிருக்கிறார்கள். அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய அப்பப்போ அவன் போனான், அங்கே ஒரு பூஜையை நடத்தினான், இஸ்ரா பள்ளிவாசல் காம்பவுண்டுக்குள்ளால இவங்க பூந்தாங்க, அதை அசிங்கப்படுத்தினாங்கிற எல்லாம் தாண்டி அந்த பள்ளி, அந்த அல் அஸ்காவை யாரும், எங்கள் முதல் கிபிலாவை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதை தெளிவாக அந்த மக்கள் எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். நாற்பதாயிரம் போன இதுலேருந்து இப்போ ஐம்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில தான் நாலஞ்சு ஜும்மாவாக நடக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் வரைக்கும் போன சம்பவங்கள் எல்லாம் உண்டு. அடுத்து நத்தியானுவுக்கு அவன் ஒரு தினம் அப்படி இருக்கான். அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய இராணுவ அமைச்சர்கள்லாம் வந்து காசால ஜெயிக்க முடியாதையா, நீ கையெழுத்து போடியான்னு. அதில் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் நேற்றுன்னு திரும்பியும் சொல்லியிருக்கார். செக்யூரிட்டி அபிஷியல்ஸு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்காங்க. என்னன்னா, காசாவில் நமது லட்சியத்தை அடைக்க முடியாது, அடைய முடியாது, ப்ளஸ்ஸு ஹாஸ்டேஜஸ் அழிஞ்சு போகிறதுக்கு இருக்குது. இந்த விரக்தியை மறைப்பதற்கு என்ன செய்கிறான், எங்கெல்லாமோ தாக்கிட்டு அந்த தாக்குதலில் எந்த புண்ணியமும் கிடையாது. எங்கெல்லாமோ போய் தன்னுடைய இராணுவத்தை விட்டு அங்கே அடி இங்கே அடின்னு சொல்லி இப்போ கத்தார் தாக்குதல் என்னாச்சு, பாம்பை விட்டுட்டு புதரை அடித்த கதையாக போச்சு. அவங்க எல்லாம் அந்த முக்கியமான ஆட்களை ஏம் பண்ணவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சும்மா கிளார்க்கு, ஆஃபீஸ் மேனேஜர் இவங்கெல்லாம் ஷஹீதாயிருக்காங்க. அப்போது சிரியாவுக்கு போனான், சிரியாவை பிடிச்சிருவேன், ரெண்டாக போட்டுருவேன், மூணாக போயிடுவேன். இப்போ ஹிஸ்புல்லா மறைமுகமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யா சரியாக உதவி செய்யுது. கோலான் ஹைட்ஸை ஜூலானி வந்து கையில் கொடுத்தாரு எடுத்துக்கோன்னு. இப்போ அங்கே முடியலை, நேற்று ஏழு போஸ்ட்டை காலி பண்ணிட்டு போயிருக்கான். அங்கேயும் தாக்குதல். இங்கே ஹிஸ்புல்லா அவருடைய ஆம் ஹிஸ்புல்லா அந்த எக்ரிமெண்ட்டோட சைலண்ட் ஆயிரும்னு பார்த்தான். இப்போ ஹிஸ்புல்லாவிடமிருந்து ஆயுதத்தை பறிப்பது லெபனான் தன்னுடைய தலையின் மீது மண்ணை அள்ளி போட்டுக்கொள்வதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறது அங்கே உள்ள எதிர்க்கட்சி தலைவர்களும். அதில் குறிப்பாக பாராளுமன்ற சபாநாயகர் சொல்கிறார். அதனால் டிஸ்ஆர்மமெண்ட்ங்கிறது எவ்வளோ பணம் தந்தாலும் நடக்காது. நேற்று பதினாலு புள்ளி ரெண்டு பில்லியன் ரெண்டு மில்லியன் டாலரை கொடுத்துருக்கான் டிசார்ம் பண்ணுறதுக்கு. அது முடியாது, அதை இன்சிஸ்ட் பண்ணால் உள்நாட்டு போர் வரும் அப்படின்னு. நமக்கு லெபனான் உள்நாட்டு ஹிஸ்புல்லா உள்நாட்டு போரில் இறங்கக்கூடாது, இந்த பக்கம் இஸ்ரேலை தாக்கிட்ட பணியில் இறங்க வேண்டும். அது டிஸ்ஆர்மமெண்ட்டை காப்பாற்றுறதுக்காகவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது. ஆயுதம் இருந்து என்னத்துக்கு, சும்மா இப்போ பல்லு தேய்க்கவா? அதை வந்து நீங்கள் எதிரிக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது மட்டுமே அங்கே பட்டினியாலும் பசியாலும் உணவு வாங்குற போ வாங்குவதற்கு செல்லும் இடத்திலும் கொல்லப்படுபவர்கள் நிறுத்தப்படுவார்கள். இப்போ காசாவில் உள்ள மக்கள் பத்து லட்சம் பேர் காரணத்தை கொண்டு வெளியில் போக மாட்டாங்க, டிஸ்பிளேஸ்மெண்ட் நடக்காதுன்னு சொல்லி யார் சொல்ல? இஸ்ரேலுடைய செக்யூரிட்டி மினிஸ்ட்ரி செக்யூரிட்டி ஆஃபீஷியல்ஸு நத்தியானுக்கு சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் தாக்குதல் நடக்க தான் செய்யணாங்க. ஏன்னா இந்த நிமிஷம் நின்னுனா அடுத்த நிமிஷம் இஸ்ரேல் ஜெயிலு இன்டர்நேஷ்னல் ஜெயிலு காத்துக்கிட்டு இருக்கு. அவன் அவன் தன்னை காப்பாற்றிக்கிட்டது தான் இந்த தாக்குதல் நடத்துகிறானே தவிர, இப்போ அரபு நாடுகளில் போய் தோஹா கை வச்சது இந்த நாடுகள்லாம் திருப்பி அடிக்கும், தயார் ஈரானை வச்சு தாக்க தயாரெல்லாம் போட்டு சும்மா கபலீகரங்களை படுத்துகிறாங்க. அதுல எல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது. எது உண்மை என்று சொன்னால் இந்த நாடுகளால் இஸ்ரேலை திருப்பி தாக்க முடியாது. இவங்க சுகபோகமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவன் கண்ணை பொத்திட்டு இந்த ரவுடி பசங்க பண்ணுற மாதிரி நாலு இடத்துல குண்டை போட்டு நாலு பிணங்களை குவிப்பான். அப்பொழுது இவர்களால் இவங்களுடைய சுகமான வாழ்க்கை, இவங்க குப்பு துனியா, துனியாவினுடைய ஆசையிலும் கராக்கத்தில் மகத்துவம் சொல்லக்கூடிய மரணத்தை கண்டால் லட்சமும் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால அவங்க கிட்ட வரமாட்டாங்க. ரெண்டாவது, ஆயுதங்கள் எதுவும் இல்லை அவங்க கையில். அமெரிக்காவினுடைய கமாண்ட் வந்தால் அமெரிக்காவினுடைய தளங்கள்ல இருந்து தான் அந்த ஆயுதமும் அந்த இதுவும் வரணும். அமெரிக்கா நேற்று ஒரு நல்ல செய்தியை கத்தருக்கு சொல்லியிருக்கு, இன்னொரு தாக்குதல் இல்லைன்னு. எப்படி நையாண்டியா இருக்கு பாருங்க. ரெண்டாவது தாக்க மாட்டான், இப்போ தாக்குனது போட்டோம்னு. அப்போ அந்த அரபு நாடுகள் புண்ணியப்படாதுங்கிறனால தான் இஸ்லாமிய இயக்கங்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டு. இப்போ ஹிஸ்புல்லா இஸ்லாத்தை முன் வைத்து அல்லாவின் வெற்றியை முன் வை அல்லாவின் நம்பிக்கையை முன்னை வைத்து போராடுபவர்கள், சரணடைதுங்கிறது கிடையாது. அதே மாதிரி ஹமாஸு அது கூட போராடுற பதினாலு குழுக்களும் இறைவனையும் இஸ்லாத்தையும் இஸ்லாமிய விழுமியங்களையும் முன்ன வச்சு நின்று போராடுறாங்க. இல்லைன்னா அவங்களும் நினைச்சா நிறைய பிணங்களை குவிக்க முடியும். ஹூத்திஸ் நினைத்தா வேற யாரையும் விட அதிகமான பிணங்களை குவிக்க முடியும். ஆனால் அவர்களெல்லாம் அந்த இஸ்லாமிய விழுமியங்களுக்கு உள்ளால் நிற்பதால் இங்கே என்னவோ இஸ்ரேல் பெருசாக சாதிச்சிருக்குது இருக்க மாதிரி தெரியுது. பூமிக்கு மேலே உயர்ந்து நிற்கக்கூடிய கட்டடங்களை நீ எழுநூத்தி ஆறு நாளாக இடித்த பிறகும் இன்னும் இருக்குதுங்கிறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டன்னு குண்டை போட்ட பிறகும் இன்னும் சில பில்டிங் இருக்குது. அது பில்டிங்கோட திறமை இல்லை, உன்னுடைய கையாளத்தனம் என்பது என்பதுதான் அதில் இருக்குது. ஆனால் ஹமாஸ் அணி என்ன செய்ய முடியுது? முடியல, ஒன்றும் செய்ய முடியல. ஹாஸ்டேஜஸ் மீட்க முடிஞ்சா இல்லை. இன்னும் உன்னோட செக்யூரிட்டி அமைச்சரவங்க என்ன சொல்லிவிட்டா, கொலை செய்யறது தான் வாய்ப்பு இருக்குது. நம்ம குண்டு போடு கண்ணை பற்றிட்டு போடுறோம், நமக்கு ரெக்கு இல்லை, நமக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. நம்ம போராளிகள் தற்கொலை பண்ணுறாங்க, கைது செய்யப்படுறாங்க, அழிக்கப்படுறாங்க, காயப்படுறாங்க, இதையெல்லாம் பற்றி நம்ம கவலை இல்லை. கண்ணை பற்றிட்டு எங்கன்னா ஒரு இடத்துல நாலு இடத்துல குண்டை போடுவோம், அதில் ஹாஸ்டேஜஸ் இறந்து போகிற வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ அந்த லட்சியம் தோல்வியில தான், தோல்வி மட்டும் இல்லை, நெகட்டிவ் சைடில் தான் போய் முடியும், மைனஸ் பாயிண்ட் தான் அதில். டனல்ஸு இப்போ நீ நினைச்சே பார்க்குற இல்லை அதை பற்றி. ஆக இந்த போராளிகளை வெற்றி கொள்ள முடியாது. விரக்தி அடைந்த நெத்தன்யாஹு உலகின் பல்வேறு பகுதிகளிலும் குண்டை போட்டு எதிரியை சம்பாதிக்கலாம். இப்பொழுது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் பாலஸ்தீனத்தை பேப்பரில் அங்கீகரித்து நிலத்தில் வரணும். அதை நான் விடமாட்டேன், குட்ஸ்லையும் விடமாட்டேன், வெஸ்ட் பேங்க்லையும் விடமாட்டேன்னு வச்சிருக்கேன். இப்போ போராளிகள் அதை நிலைநிறுத்தி காட்டுவார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாய்க்கிறதா நான்.
ரபில்.